வரையறுப்பது ரொம்ப கடினம். ஏனென்றால் பண்பாடு என்ற சொல் லெக்சிக்கலாக அது ஆக்கப்பட்ட முறை என்னென்னால், பண்பெனப்படுவது பாடறிந்தோடுகள் என்ற கலித்தொகை வாசகத்திலிருந்து பண் ப்ளஸ் பாடு என்ற சொல்லை ஆக்கியவர் TKC. அந்த சொல் மக்கள் புழங்குகிற சொல்லாக மாறிவிட்டது. பண்பாடு என்ற சொல்லாலே ஆங்கிலத்திலே கல்ச்சர் என்று எதை சொல்லுகிறார்களோ அதை நாம் உணர்த்துகிறோம். ஆனால் பண்பாட்டை வரையறுப்பதுக்கு ரொம்ப கடினம். எப்போ பண்பாட்டை வரையறுக்கலாம் என்று கேட்டால், பண்பாடு மீறப்படுகிற போது தான் அதை நாம் அடையாளம் கண்டு கொள்கிறோம். யாராவது ஒருவர் திருமணம் செய்கிற பெண் தூரத்து உறவு முறையில் சிற்றப்பா மகள் வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த திருமணத்துக்கு போவதையே நம்முடைய பெண்கள் தவிர்த்து விடுவார்கள். ஏனென்றால் பண்பாடு அப்படி ஊறி போயிருக்கிறது. மீறப்படுகிற போது தான் பண்பாடு தெரியும். எப்படி தேவை ஏற்படுகிற போது நம்முடைய வீட்டுக்கு கீழே நம்முடைய